அன்னைக்கு என் பிறந்தநாள் இந்த பிறந்தநாள் அன்னைக்கு உலகம் முறை என்னை வந்து எல்லா பேரும் மனதார என்னை வாழ்த்துறீங்க அந்த வாழ்த்து வந்து எனக்கு என் பெத்ததா என் குலதெய்வத்தை விட அதிகமான ஒரு பௌர்ண ஒரு வாழ்த்தாக இருக்கிறேன் மக்கள் தான் என் கடவுள் மக்கள் தான் எனக்கு தெய்வம் மக்கள் தான் எல்லாமே எனக்கு இன்றைய ராஜா முழுசா பாச்சி பாயாசம் மேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் எல்லாருக்கும் வணக்கம் என்னுடைய ரசியப் பெருமக்களுக்கு என் பெத்தவங்க பிறந்தவங்க என் தாய் உள்ளே இருக்கலாம் உலகத்தில் எங்கெங்கே ரசிகரிக்கிறதோ எல்லாருக்கும் எங்கள் மனமான வணக்கம் இன்னைக்கு என் பிறந்தநாள் இந்த பிறந்தநாள் இன்றைக்கி செப்டம்பர் பன்னெண்டு உலகம் பூரா என்னை வந்து எல்லா பேரும் மனசார என்னை வாழ்த்துறீங்க அந்த வாழ்த்து வந்து எனக்கு என் பித்தராய் என் குலதெய்வத்தை விட அதிகமான ஒரு பௌருள் ஒரு வாழ்த்தாக இருக்கு அதாவது மக்கள் தான் என் கடவுள் மக்கள் தான் எனக்கு தெய்வம் மக்கள் தான் எல்லாமே எனக்கு இன்றைக்கி இல்லைன்னா நான் எழுத வடிவேலே இல்லை இன்றைக்கி இந்தளவுக்கு நான் வந்து நல்ல நிம்மதி இன்றைக்கி உங்கள் முன்னால் இன்னமும் நான் என்னுடைய திரைப்படத்துறையில் நான் இன்னமும் உங்கள் முன்னால் ஜொலிக்கிறேன்னா அது காரணம் உங்களுடைய ஆசீர்வாதம்னா உங்களுடைய வாழ்த்து எனக்கு இன்றைக்கு மட்டும் இல்லை என்றைக்குமே நன்றி வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் என்னுடைய ரஷ்ய பெருமக்களுக்கு என் பெத்தவங்க பிறந்தவங்க என் தாய் உள்ளே இருக்கலாம் உலகத்தில் எங்கெங்கே ரஷ்ய எல்லாருக்கும் என் வளமான தவம் வணக்கம் இன்றைக்கி என் பிறந்தநாள் இந்த பிறந்தநாள் இன்றைக்கி செப்டம்பர் பன்னெண்டு உலகம் பூரா என்னை வந்து எல்லா பேரும் மனசார என்னை வாழ்த்துறீங்க அந்த வாழ்த்து வந்து எனக்கு என் பெத்தராய் என் குலதெய்வத்தை விட அதிகமான ஒரு பௌருளோ ஒரு வாழ்த்தாக எனக்கு அதாவது மக்கள் தான் என் கடவுள் மக்கள் தான் எனக்கு தெய்வம் மக்கள் தான் எல்லாமே எனக்கு இன்றைக்கு இல்லைன்னா நான் இல்லை அந்த வடிவேல இல்லை இன்றைக்கி இந்தளவுக்கு நான் வந்து நல்லா நிம்மதி இன்றைக்கி உங்கள் முன்னால் இன்னமும் நான் என்னுடைய திரைப்படத்துறையில் நான் இன்னமும் உங்கள் முன்னால் துடிக்கிறேன்னா அது காரணம் உங்களுடைய ஆசீர்வாதம்னா உங்களுடைய வாழ்த்து எனக்கு இன்றைக்கி மட்டும் இல்லை என்றைக்குமே நன்றி வணக்கம் முழுசார் ஆச்சி பாயாசம் மிக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்